அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் நம்மோட அனைத்து துஆக்களையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு திருக்குரான் மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தூங்குவதற்கு முன்பாக எப்படியாவது நீங்கள் படுக்கையில் படுத்துக்கிட்டேவாவது இந்த ஒரு வசனத்தை நீங்கள் 34 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்துட்டு உங்களோட தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் 3 நாளைக்கு பிறகு உங்களோட பெரிய தேவைகள் கூட கபூலாக தொடங்கிரும். நீங்கள் இதை ஓதிட்டு நீங்கள் மறந்துட்டாலும் சரி, இதனுடைய பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். அப்படிப்பட்ட அந்த வசனம் என்ன அப்படின்னா, வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி வலாகின்ன அக்சரன் நாசி லா யஅலமூன். இதனுடைய பொருள், அல்லாஹ் தன் காரியத்தை நிறைவேற்றுவதில் அனைவரையும் மிகைத்தவனாக இருக்கிறான். ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் இதனை அறிந்து கொள்ள மாட்டார்கள். எவ்வளோ சிறந்த வசனம் பாருங்க. அல்லாஹாலா தன் காரியத்தை நிறைவேற்றுவதில் எல்லாரையும் விட மிகைத்தவனாய் இருக்கிறான். அல்லாஹ்வே சொல்கிறான், ஆனால் மனுஷங்க யாருமே இதை அறிந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மோட அத்தனை காரியத்தையும் அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒப்படைக்கலாம். கண்டிப்பாக நமது ரப்பு அனைத்தையும் விட மிகைத்தவனாக இருந்து நம்மோட அத்தனை தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தருவான். நம்மோட தேவைகளை வேற யார் கபூலாக்கி தர முடியும் நம்மோட ரப்பை தவிர? எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட தேவைகள் அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இந்த வசனத்தை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களோட தேவைகள் குறித்து கேளுங்க. நீங்கள் மறந்துட்டாலும் சரி, 3 நாளைக்கு பிறகு பாருங்கள், நீங்கள் கேட்ட அந்த விஷயத்திற்கான நற்செய்தி உங்களை தேடி வரும். நீங்கள் எதையாவது எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா 3 நாளைக்கு பிறகு அந்த குட் நியூஸை நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து எதிர்பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ஒரு வசனத்தை இன்றைக்கு பார்த்துட்டு விட்டுறாதீங்க. தூங்குவதற்கு முன்னாடி எப்படியாவது நீங்கள் 34 முறை ஓதிட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் விடியக்கூடிய பொழுது உங்கள் அனைவருக்குமே மிகச்சிறந்த ஒரு பொழுதாகவும் இன்னும் துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நாளாகவும் அமையட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.